வந்தே மாதரம். ஆ, இது வந்து இந்த தகவல் ஆணையம், தமிழக தகவல் ஆணையம் இருக்குல்ல, அதில் ஸ்ரீபதினு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருந்தார். அவர் வந்து யாருக்கிட்டயோ மோகன்ராஜ்லாம் ஒரு பிளாக் மெயிலர், மோகன்ராஜ்லாம் ஒரு பிளாக் மெயிலர் அப்படின்னு இருக்காரு. அப்படின்னா அவர் எனக்கு அங்கேருந்து ஃபோன், சார் என்ன சார் உங்களை போய் பிளாக் மெயிலர்னு சொல்கிறான் அந்த ஆளு அப்படின்னாரு. நான் உடனே Sripathi chief chief information commission, Tamil Nadu information commission number Thyagaraya நகர்லாம் போட்டு sub sub subject petition of a blackmailer regarding. Sir வணக்கம். I J Mohanraj a blackmailer as per the list of forty seven alleged blackmailers with you. Sends this petition to inform you that my second appeals number six only are lying in the honest cold storage of your office. I live two thousand seven போடாம விட்டேன். I leave it to you to take action on the petitions or bury them, in which you are very good at. I should also point out that you are you are there in the Information Commission office enjoying the fruits of a bureaucratic post as a reward for burying so many big co- corruption matters, including that one which Umashankar I A S, I hope he is not a blackmailer, brought to your knowledge. Have a good day அப்படின்னு போட்டு கையெழுத்து போட்டு பிளாக்மெயிலர் அப்படின்னு கையெழுத்து போட்டு ரிஜிஸ்டர்ட் போஸ்ட்டில் அனுப்பிச்சேன். அப்புறம் அந்த ஆறு செகண்ட் அப்பீல் எடுத்தாங்கங்கிறீங்க, அதெல்லாம் எடுக்கலை. ரெண்டாயிரத்தி பதினாறில் திருப்பி ஹைகோர்ட்டில் ஒரு ரிட் பெட்டிஷன் போட்டு அதுக்கப்புறம் தான் அப்புறம் போலீஸ் கமிஷன் ஆஃபீஸ்லேருந்து ஒரு பிஐஓ கேட்குறாரு, சார் உங்கள் பெட்டிஷன் காணோம், இந்த பெட்டிஷனை காப்பி அனுப்புங்க சார். ரெண்டாயிரத்தி நாலில் கொடுத்த ரெண்டாயிரத்தி ரெண்டில் கொடுத்த பெட்டிஷனை காணுமா, நான் அதை அவர் கொடுக்கணுமா? நடவடிக்கை எடுக்கணும்னு கொடுத்தா எடுக்காமல் வச்சுருந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினாலில் நீ எடுத்தா என்ன எடுக்காமல் போனா என்ன அப்படின்னு க்ளோஸ் பண்ணி இப்போது நிறைய பேர் டிட்கோ அப்படிங்கிறதுக்கு அனுப்பிச்சிருக்கேன். ஆர்டிஐ பெட்டிஷன் போட்டேன். அவர் வந்து இன்னும் கம்முன்னு இருக்கார், ஒன்றரை மாதம் ஆகிப்போச்சு. அப்புறமா கச்சபேஸ்வரர் கோயில் காஞ்சிபுரம், அங்கே வந்து மரத்தை வெட்டினாராம் ஒருத்தர் கோயிலுக்குள்ளே. அந்த மரத்தை வெட்டினதுக்கு என்ன செலவாச்சுங்க, கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுங்கள், கூலிக்கெல்லாம் செக்காக கொடுத்தீங்களா கேஷாக கொடுத்தீங்களான்னு கேட்டேன் ஆர்டிஐ பெட்டிஷன். அவருக்கு கம்முன்னு இருக்கார். அப்புறமா அறநிலையத்துறைக்கு ஒரு பெட்டிஷன் போட்டிருந்தேன். இந்த மாதிரி ஒரு ஒரு கோயிலுக்கும் எத்தனை பேக்கம் போட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி. கபாலீஸ்வரர் கோயிலில் நிறையா மீன் செத்து மிதந்தது, எதனால் செத்து மிதந்தது அப்படின்னு கேட்டேன். அப்புறம் ஜீசஸ் கால்ஸ் ஏன்னு காலி பண்ணாமல் வச்சுருக்கீங்க, மாற்று மதத்தவர்கள் இந்து இந்து கோயில் இடத்துல மாற்று மதத்தவர்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு இருக்குது. இங்கே ஒரு ஆள் இப்போ ப்ரேயரை ப்ரீச்சே பண்ணிவிட்டு கன்வர்ஷன் பண்ணிகிட்டு இருக்கான், என்ன பண்ணீங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தகராறு பண்ணீங்க, அது என்னாச்சுன்னு கேட்டேன். அதுக்கும் உடனே கேள்விகளாக கேட்டாலாம் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு துறை ஒருத்தர் இருக்கார் மயிலாப்பூரில், அவர் ரிட்டர்ன் பண்ணிட்டார். இருந்தாலும் போராடிக்கிட்டே இருக்க வேண்டியது நம்ம தலையில் ஆகி போச்சு, என்ன பண்ணுறது. ஜெய்ஹிந்த்.